உன் தங்கச்சிக்கு எல்லாம் ஓட்டி விட்ட இருக்கிற ஆடு மாடு பட்டி பெருவிட்டு பால் பாடை பொங்கிட்டு போற இடத்துல என் தங்கச்சி பொழைக்காம நாசமா போவாளா அப்படின்னு போற இடத்துல நல்லா பொழைப்பாளான்னு இருக்கிற எல்லாத்தையும் உன் தங்கச்சி எனக்கு முதலானது உன் தங்கச்சி கொடுத்து விட்ட.
ஆ
அத்தனை சீதாத்தை வாங்கிட்டு போன சக்காத்தி தேவடியா பத்தல தட்டுவாடி பத்தல நாடோடி பத்தல ஓட்டவாடி பத்தல அவளாங்க உன் என் தங்கச்சி என் நாத்தனா இத்தனையும் வாங்கிட்டு போய் பொழைக்காம வருவாளாங்க. அவளா நல்ல குடும்பத்துல பிறந்த பொம்பளை இல்லையா?
ஆமா. என் தங்கச்சிக்கு என்ன குறை வச்சேன், எதனால இப்படி வருவாங்க அப்படிங்கிற.
என்ன குறை வச்சுட்டீங்க? எப்படி இப்படி வர முடியும்? அத்தனை கொடுத்த பவுனுக்கு உக்காந்துட்டு தின்னா கூட இன்னும் மூணு ஜெம்பத்துக்கு திங்கலாம் அவங்க.
ஆ
மேல போச்சுன்னு அவரு புடிச்சுக்கிட்டாரு.
ஆ ஆ ஆ
ஏங்க இங்க பாருங்க, அப்படி மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா பணம் காய்ச்சி அடுக்கி இருக்கும் பொழுது உன் தங்கச்சிக்கு எப்படி எப்படி சித்திரம் வந்திருக்கும்?
ஆ கனவு வந்ததே.
இங்க பாருங்க, நீங்க கண்டது கனவு கிடையாது.
ஆ
உன் தங்கச்ச வந்து நீங்க சின்ன சிறு வயதே திருமணம் பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஆமா
அப்ப திருமணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு புகைப்படம் போட்டா எடுத்தீங்க இல்லையா?
ஆமா.
அந்த போட்டாவை எங்க நம்ம மாட்டி வச்சிருக்கிறோம்?
கட்டிலுக்கு மேல
அந்த இடத்துல வச்சிருக்கிறோம். நீங்க எப்ப எப்பெல்லாம் ம் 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 ஆ அப்படி வச்சிருக்கிறீங்களா?
அம்மா, அப்பா, நானு, என் தங்கை, என் பாட்டன் பாட்டி. ஆமா
என்னைக்கு உங்க தங்கையோட முகம் ஞாபகம் வருதோ கட்டில உட்காந்து அவங்க முகத்தை பார்த்துட்டு இருப்பீங்க.
ஆமா ஆ
அது போல இன்னைக்கு நீங்க கட்டில உட்காந்துக்கிட்டே இருந்து உங்க தங்கச்சியோட ஞாபகம் போட்டாவை பார்த்துக்கிட்டே இருந்ததுனால கனவோன்னு தெரியல.
ஆமா. நனவோ.